பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எங்களது ஜைரின் நைன்டி நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரியும் அதைத் தொடர்ந்தான வைத்திய ஆலோசனையும் இன்று நாங்கள் எங்களோட பேசிக் கொண்டிருக்கிற டைமில் எங்களோட நண்பர் ஒருவர், அவரோட தொழில் செய்கின்ற ஒரு இன்னொரு நண்பர் திடீரென பார்வை இழந்ததாகவும் அதுக்குரிய சிகிச்சைகளுக்கு சென்றதாகவும் கூறினார். அவர் ஒரு டயபெட்டிக் நோயாளி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது உடையவர். இப்போ நாங்கள் இது என்னென்னா அந்த திடீர் சடன் விஷன் லாஸ் வாரது, திடீர்னு பார்வை இழப்பு, டயபெட்டிக்லையும் hyper tension, high blood pressure, சில டைம்களில் வந்து இரத்த கட்டிகள் போய் அந்த பார்வைக்குரிய இரத்த குழாய்கள் இல்லை திடீர்னு அடைக்கிறதாலேயும் அப்படி வரலாம். டயபெட்டிக்லையும் அதே மாதிரி அந்த கொட்டன் வூல் மாதிரி, அதாவது அந்த சின்ன சின்ன மைத்துளை குழாய்கள் வந்து சீனியால் வந்து அந்த மைக்ரோ அஞ்சியோபதிம்பாங்க, சின்ன சின்ன இரத்த குழாய்களை வார டேமேஜால் இரத்த கசிவுகள், அது கொஞ்சம் கொஞ்சம் இரத்த கசியும் கொஞ்சம் மறையிறா போல இருக்கும், பொருள் அப்படி அந்த இரத்த கசிவு கரைய கரைய பார்வை சரியாகும், அப்படி அப்படி இருக்குமா கொஞ்சம் கொஞ்சம். பெரிய இரத்த குழாய்கள் சில வேளை வெடிச்சிச்சுண்டா சில டைம்ல திடீர்னு அவ்வளோ ஒரு ப்ரெஷர் கூடி அல்லது பெரிய இரத்த குழாய் ஒன்று பாதிக்கப்பட்டிருந்தது வெடிச்சு பெரிய அளவில் ரத்தம் கசிஞ்சிச்சுண்டா பெரிய ஒரு ஃபுல்லாக மறைஞ்சிரும், ஒரு ஒரு கண்ட ஃபுல் பார்வையும் மறையிறது சான்ஸ் இருக்கு. இப்போ அதே நான் சொன்ன மாதிரி ரத்த கட்டிகள் போய் பிளாக் பண்ணாலும் அந்த அந்த ஏரியா வந்து எந்த ஏரியாக்குரிய இரத்த குழாய் வந்து அடைபடுதோ அந்த விழித்திரையில, அதாவது பார்வைங்கிற உண்மையா நம்ம அந்த விழித்திரை டேமேஜ் ஆனாலும் பார்வை இழப்பு வரும், நம்ம முன்னுக்கு இருக்கிற வில்லையில பாதிப்பு ஏற்பட்டாலும் பார்வை இழப்பு வரும். ஆனால் வில்லையில வந்து திடீர்னு அப்பல ஒரு பார்வை இழப்பு வரல, வில்லையில வெள்ளை படிக்கிற, அதாவது அந்த மாதிரி டயபெட்டிக் ஆகலுக்கு எல்லாம் வரும். அது மாதிரி வயசு போகக்குள்ளையும் அந்த வில்லை வந்து கனமாகி அது குளிக்கிற வில்லை குளிக்கிற பாயம் வந்து திரவம் வந்து திக்காகி அதாலேயும் பார்வை மங்குறது. அது நம்மளால சொல்லுவாங்க ஒரு சீலைக்குள்ளால பாக்குற போல அல்லது புகைக்குள்ளால பாக்குற மாதிரி, அது சடனாக வராது, படிப்படி படிப்படியாக அந்த வில்லையில சேஞ்சஸ் வரக்குள்ள வரும். அது நம்ம லென்ஸை கலட்டி போட்டு வேற புது கிளியரான புது லென்ஸை போட்டால் ஃபுல் கிளியர் ஆயிரும் பார்வை. இப்போ நான் என்ன சொல்றது வந்து விழித்திரையில வர பாதிப்பு அதான் டேஞ்சர். விழித்திரை, அந்த விழித்திரையிலேருந்து அந்த பார்வை நரம்பு போகுது, பார்வை நரம்பு நம்ம பின் பின்மூலைக்கு போகும் பார்வை நரம்பு, ரெட்டினோபதின்னு சொல்றது. அது ரெட்டினோபதிம்பாங்க, டயபெட்டிக் ரெட்டினோபதி, ஹைப்பர்டென்சிவ் ரெட்டினோபதினா ப்ரெஷரால வர ரெட்டினோபதி, அதாவது அந்த விழித்திரையில ஏற்படக்கூடிய டேமேஜ் டேமேஜ் தானே அது. இப்போ இதுல வந்து உண்மையா வந்து அந்த அந்த ரத்த கசிவுட அந்த குழாயிர சைஸை பொறுத்தான் நீ பெரிய கசிவுன்னு சொல்லிச்சுன்னா ரிகவர் ஆகுறது கொஞ்சம் அந்த அந்த ஒரு மெல்லிய படலம் மண்டலம் கிளியர் ஆகி ஒரு இடத்துல அந்த ரத்த கட்டி மிஞ்சும். இப்போ நம்மளுக்கு தெரியும் ஒரு இடத்துல என்னை சுத்தியல் அடிச்சு அல்லது பெரிய நேற்று விழுந்து ரத்தம் கசிகிறதெல்லாம் இது பெருதான சில ஆளுக்கு ரத்தம் அப்படியே கட்டியாகி. இப்போ சில சின்ன சின்ன இதுகள் வந்து மொத்தமாக பத்திரும், நம்ம கீறி எடுக்க தேவையில்லை. இப்போ பெரிய அளவுல ரத்த கசிவு இருந்தா அது அதுல இருக்கிற நீரெல்லாம் உடம்பு உறிஞ்செடுத்து கடைசியில ஒரு போல மாதிரி ஒன்று மிஞ்சும். அதை கீறி கீறி நைச்சோம்னா அதுக்குள்ள இருந்து பெரிய ரத்த கட்டி மிஞ்சும். இப்போ அது வழியில நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ விழித்திரையில வந்து பிளேட் வச்சு கட் பண்றங்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா அவ்வளவும் வந்து நரம்புகளால் ஆனது பார்வை. அப்ப நம்ம அதுல கட் பண்ணக்குள்ளேயே இருக்கிறதும் சில வேலை வேர்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இருக்கிறது நம் பாதி உபாதை கூடலாம். அதனால அதை அப்படியே தானாக வத்துறதுக்கு விடுவாங்க. சரியான வத்துறதுக்கு விட்ட உடனே கடைசியில் வத்தி ஒரு இடத்துல வந்து சில வேளை அந்த ரத்த கட்டி மிஞ்சிச்சுட்டா அந்த ஏரியா மட்டும் அந்த ஒரு பிம்பம் தெரியாது, மற்ற ஏரியாக்கள் தெரியும். சரியான அப்படிதான் அது வாருது. இப்போ மெயினாக வந்து நாங்கள் இதான் சில ஆட்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போடுறோம். அது வந்து டயபெட்டிக்கு தான் கூட இன்ஜெக்ஷன் போடுறோம். என்னென்னா அந்த சுகரால அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லி சொல்கிறது, அதாவது ரத்த குழாய்களில் வார பாதிப்பால் வார டேமேஜை ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் சொல்லி அடிப்பாங்க. அது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது அந்த இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து அந்த விழித்திரையில வார டேமேஜை கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது தான் அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குறது. அப்போ இன்ஜெக்ஷன் கொடுத்த உடனே கொஞ்சம் அது அந்த தாக்கத்தை குறைக்கிறதே ஒழிய அது பூர்ணமான கியூர் இல்லை. அதே மாதிரி லேசர் ட்ரீட்மெண்ட் செய்வாங்க. லேசர் ட்ரீட்மெண்ட் செஞ்சாலும் அந்த படிவுகளை கரைக்கிறது. உதாரணமா கட்ராக்டால வார படிவுகள், டேமேஜ்களை லேசர் ட்ரீட்மெண்டால அதெல்லாம் ஒரு ஒரு டெம்பரரி தான். இப்போ இதுல நாம உண்மையாக விளங்கிக்கணும்னு சொல்லிட்டுன்னா அந்த சிகிச்சை இருக்குன்னு சொல்லி நாம கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கப்படாது, அதான் முக்கியம். ஆகல் வந்து அந்த என்ன சிகிச்சை இருக்குன்னு தான் கேட்காங்களே ஒழிய இது இப்படி வராமக்கு நாம என்ன செய்யலாம்ங்கிறதுக்குரிய முறைகளை வந்து நாம பெருசா தலைக்கு எடுக்க முடியாது. அது போனா அது ஸ்டென்ட் போட்டா சரின்னு நினைக்கும் பைபாஸுங்கிறது. இப்போ அது அந்த அந்த ப்ரொசீஜருங்கிறது அந்த சர்ஜரிங்கிறது எல்லாம் வந்து ஒரு ரிஸ்கானது. அந்த சர்ஜனுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்காம எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும், அதுல வேற பா கம்ப்ளிகேஷன் வருமா, அந்த இதெல்லாம் உண்மையா விளங்காம தான் நாம லேசாக சொல்றோம். போய் நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் உண்டா போட்டா சரி, அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா குறையுமா இந்த சொல்லி நம்பிக்கையில நாம சாப்பாடு கட்டுப்படுத்தாம அந்த ஒழுங்கான முறையில அந்த கிளினிக்குகள் போய் மருந்துகளை பாவிச்சு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது தான் இந்த பிரதானமான இந்த நிலைக்கு போறதுதான். இந்த உபாதைகள் வாரத்துக்கு பிரதான காரணங்கள் இதுகள். அதாவது நாங்கள் ப்ரெஷரை கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும், சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும், அதே மாதிரி கொலஸ்ட்ரால், இந்த மூணு தானே பிரச்சனைக்குரியது. இந்த மூணையும் நாம கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும். கண்ட்ரோலுங்கிறது வந்து நீங்க நம்ம நம்ம நினைச்சு கண்ட்ரோல் பண்றதுக்கும் ஒரு ஃபாலோ அப் இருக்கும். நம்மள ஒரு ஆள் வந்து கொஷன் பண்ணக்கூடிய மாதிரி இப்போ கேட்கணும், இப்போ கடைசியாக பார்த்துன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆளோட நம்ம தொடர்பு வச்சுக்கொள்ளணும். பக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கிளினிக்கோட வச்சிருந்தா தான் இதை வந்து உண்மையாக கண்ட்ரோல் வச்சுக்கலாம். நான் பா ப்ரைவேட்டில் எடுத்து குடிச்சு பண்ணி சொல்லி சொல்றதெல்லாம் வந்து அது போய்வே இல்லை. ஏன்னா நாம அப்படி போக மாட்டோம், சரியா? நாம ஒன் மந்த்லி போக மாட்டோம். அப்போ கிளினிக்கோட ஒரு ஹாஸ்பிட்டலோட லிங்காக இருந்தோம்னா எப்படி நாம அந்த டேட்டுக்கு போய் டாக்டர் கேட்பார், எம்பர்லேருந்து கேட்பார், எப்போ கடைசியாக சுகர் பார்த்துன்னு கேட்பார், எப்போ ப்ரெஷர் பார்த்துன்னு கேட்பார், எப்போ கொலஸ்ட்ரால் பார்த்துன்னு கேட்பார். அது தயவு செய்து வந்து இந்த சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் அப்படி நாள்பட்ட நோய்கள் இருக்கிற அந்த தொட்டா நோய்கள் இருக்கிற எல்லாரும் வந்து ஒரு கிளினிக் ஃபாலோ அப் கட்டாயம் இருக்கு. ஒரு புக் மெயின்டைன் பண்ணுங்க, கொப்பியை வச்சு கொப்பியில் எழுதி எழுதியே வாங்க. சில ஆட்கள் வருவாங்க, ஒன்றும் இல்லை, மெயின்டெனன்ஸ் ரெக்கார்டு இல்லாத வாகனத்தை நாம நம்பி வாங்கல. எங்கெங்க என்னென்ன டேமேஜ் இருக்குன்னு தெரியா? நான் அப்படி தான் சொல்றேன். இப்போ உங்களோட ஒரு தெரிந்த ஒரு வருத்தர் வந்தால் அவர் சீனி ப்ரெஷர் லாரி கையில் ஒன்றும் இல்லை, எனக்கு தலைக்கு அடிக்குதுன்னு சொன்னா தலை சுத்து மாதிரி இருக்குன்னு சொன்னா திடீர்னு அப்படி அவங்க மருந்து செய்யல. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரெக்கார்டோட வார ஆளுக்கு நமக்கு தெரியும், இவர் நான் போன மாசத்துக்கு முதல் மாதம் இது பார்த்திருக்காரு, செக் பண்ணிக்காரு, கிட்டத்தட்ட கிட்னி பார்த்திருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காருங்க போல நம்மளுக்கு டக்குன்னு ஐடியா வரும், ஆ இதா இருக்கலாம், வேற சான்ஸ் இல்லைன்னு ஒரு ஐடியா வரும். இப்போ இது என்னண்டா ஒரு ரெக்கார்டும் கிடையா, ஃபார்மசியில் குடிச்சு எடுத்துக்கிறேன், எனக்கு கொழும்பு போகிற டைம்ல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கன்சல்டன்ட்டை காட்டிக்கிறேன், அந்த துண்டு எங்கன்னு தெரியா, தாழ் தண்ணிலாம் கொப்பியா இருந்தா மிஸ் ஆக மாட்டா, ரெக்கார்டா இருந்தா. ஆகவே தயவு செய்து எல்லாரும் அந்த மெயின்டெனன்ஸ் ரெக்கார்டை வச்சுக்கொள்ளுங்க. என்ன நம்ம ஒரு கம்பெனியில டொயோட்டா கம்பெனியில வாகனத்தை மெயின்டைன் பண்ண ரெக்கார்டிக்கிற வாகனத்தை நம்பி வாங்க, ஒரு கேள்வி கேட்க மாட்டான். எங்க ஃபைல பாக்குற ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணி எல்லாம் சரி தாங்க, அது பிரச்சனை இருக்க மாட்டான். சரி, அது மாதிரி நம்மளை வந்து ரெக்கார்ட் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. நாங்கள் அல்லாட ஏற்பாட்டால் நாங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.